ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம சேனலோடைய மொதல் வீடியோ இது. ஸோ ஒரு சின்ன இன்ட்ரோ தான். நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும். ஸோ நம்ம இதை நோக்கி போகணும், இந்த கனவை நோக்கி போகணும், இந்த ட்ரீமை நோக்கி போகணும்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசையை அடையணும்னா நமக்கு ஒரு கேஷ் ஃப்ளோஸ் சின்னதாக நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கணும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் எந்த டிகிரி பண்ணாலும் சரி, எந்த ட்ரீமை நோக்கி போனாலும் சரி, ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பவுமே நம்மளுடைய கையில் ஒரு தொழில் இருக்கணும். அது எந்த மாதிரி தொழிலாக வேணால் இருக்கட்டும், ஓகேங்களா? ஆனால் அந்த தொழிலில் நமக்கு ஒரு மாதிரி கேஷ் ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நமக்கு ட்ரீம் பெருசாக இருந்தாலும் ஒரு சின்ன பணம்ங்கிறது வந்து நம்மளை ஒரு ஸ்ட்ராங்காக அடுத்த ஸ்டெப்பை வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செயலாக இருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப உதவியாகவும் இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் ஒரு ட்ரீமை நோக்கி போகிறீங்கன்னா ஒரு சின்ன தொழிலில் ஒரு வருமானத்தை வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ நம்ம என்ன படிச்சிருந்தாலும் சரி, என்ன படிக்காமல் இருந்தாலும் சரி, நம்ம ஒரு சின்ன தொழிலை நம்ம கையில் வச்சுக்கிட்டு நம்மளுடைய கனவை நோக்கி போகலாம். ஸோ அப்படி தான் நான் இப்போது சென்ட்ரிங் வேலை இருக்குல்ல, பில்டிங்கில் வந்து இந்த பலகையெல்லாம் அடித்து காங்கிரீட் போகிறாங்களே, அந்த ஒர்க்கை பண்ணிக்கிட்டே இருக்கோம். அந்த ஒர்க்கை டே பை டே எப்படி பண்ணுறோம், என்னென்ன பண்ணிகிட்டு இருக்குங்கிறத தான் நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து போஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இதை தொடர்ந்து பல்வேறு பிளான்ஸ் இருக்குது. ஸோ புது புது தொழிலில் வந்து ஈடுபடுத்தி எப்படி அந்த தொழிலில் வந்து கற்றுக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்ம சேனலுடைய மோட்டிவ். ஸோ இன்னும் பெரிய பெரிய தொழிலதிபர்லாம் ஒரு சின்ன வேலையில் இருந்தால் பெரிய இதாக வளர்ந்துருப்பாங்க. ஸோ அது போல் தான் நாமளும். நான் ரொம்ப நாளாக அந்த தொழிலில் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ ஆக்சுவலி வந்து ஒரு டிப்ளமோ முடிச்சிட்டேன். டிப்ளமோ முடிச்சுட்டு அப்படியே ஒர்க்குக்கு போனோம். ஒர்க்கு போய் அப்படியே அதே ஃபீல்டில் போயிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த விஷயம்லாம் அப்புறம் பேசிக்கலாம் வரப்போகிற வீடியோவில். இப்போதைக்கு வந்து சென்ட்ரிங் தொழில் ஒவ்வொரு நாளும் எப்படி பண்ணுறாங்க, என்னென்ன பண்ணிகிட்டு இருக்காங்கிறத நம்ம போஸ்ட்டாக போட போகிறோம். உங்கள் வீட்டில் யாராவது கட்டிட தொழிலாளி இருந்தால் இந்த விஷயம் அவங்களுக்கு தெரியும், எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ வெயிலில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பெரும்பாலான தமிழ்நாட்டில் அப்பா மக்கள் பார்த்திங்கன்னா கட்டட தொழில் தான் நிறைய பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு புரியும் எவ்வளோ கஷ்டமான அந்த வேலைன்னு சொல்லிட்டு. முடிஞ்ச டைம் இருந்தால் அவங்கக்கிட்ட பேசுங்க, சரிங்களா? இப்போதைக்கு நம்ம சேனலில் தொடர்ந்து இது போல் கட்டடம் சார்ந்ததில் சென்ட்ரிங் தொழிலில் என்னென்ன பண்ணுறாங்கிறத வீடியோவாக போட போகிறோம். மறக்காமல் நம்மளுடைய Leaders சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். Thank you.